Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து இந்தியன் ஓவர்சீஸ் வங்கியிலேருந்து வந்திருக்கிற அருமையான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வங்கி வேலைகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேசியமயப்பட்ட வங்கிகளில் ஒன்றான இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி ஐஓபி வேலைவாய்ப்பு அறிவிப்பின் மூலம் ஐநூற்றி ஐம்பது அப்ரண்டிஸ் பணியிடங்களை நிரப்புவதற்கான ஆன்லைன் மூலம் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இதன் அடிப்படையில் தெரிவிக்கப்பட்ட ஐஓபி பேங்க் காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிப்பதற்கு முன் வேட்பாளர்கள் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் அப்ரண்டிஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அறிவிப்பை கவனமாக படித்து கொடுக்கப்பட்டுள்ள அடிப்படை தகுதிகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதா என்பதை அறிந்த பிறகு விண்ணப்பித்துக் கொள்ள வேண்டும். வங்கியின் பெயர் பாருங்க, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி. வகை வங்கி வேலை வாய்ப்பு. சரியா? காலி பணியிடங்கள் பெயர் மற்றும் எண்ணிக்கை பார்ப்போம். அப்ரண்டிஸ் ஐநூற்றி ஐம்பது வேக்கன்சி மொத்தம் இருக்குது. ஐஓபி அப்ரண்டிஸ் வேலை வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சம்பளம் பாருங்கள், மெட்ரோவுக்கு வந்து மாதம் பதினஞ்சாயிரம் சொல்லியிருக்காங்க. அர்பன் ஒர்க் வந்து மாதம் பன்னெண்டாயிரம் சொல்லியிருக்காங்க. சரியா? செமி அர்பன் பாருங்கள், ரூரல் மாதம் பத்தாயிரம் அடிப்படையில் மாத சம்பளமாக வழங்கப்படும். கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். மேற்கண்ட பணிகளுக்கு அரசு சார்பில் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்திலிருந்து ஏதேனும் ஒரு பிரிவில் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். ஐஓபி அப்ரண்டிஸ் வேலைவாய்ப்பு குறைந்தபட்ச வயது பாருங்க, இருபது ஆண்டுகள் பூர்த்தியாக இருக்கணும். அதிகபட்ச வயது பாருங்கள், இருபத்தெட்டு ஆண்டுகள் நிறைவாயிருக்கும் முடிஞ்சிருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? வயது வளர்வு பாருங்கள், தளர்வு என்னென்னு சொல்லியிருக்காங்கன்னு. எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஐந்து ஆண்டுகள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓபிசிக்கு வந்து மூன்று ஆண்டுகள், பேக்வேர்டு கிளாஸ்க்கு வந்து பத்து ஆண்டுகள். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு கலவரத்தால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு வந்து ஐந்து ஆண்டுகள். அரசு விதிகளின்படி விதவைகள், விவாகரத்து செய்யப்பட்ட பெண்கள் மற்றும் மறுமணம் செய்து கொள்ளாத அவர்களின் கணவர்களிடமிருந்து சட்டபூர்வமாக பிரிக்கப்பட்டு மறுமணம் செய்து கொள்ளாத பெண்களுக்கான வயது தளர்வு பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? பணியமர்த்தப்படும் இடம் பாருங்க, இந்தியா முழுவதும் உள்ள கிளைகளில் பணியமர்த்தப்படுவர். இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி சார்பில் அறிவிக்கப்பட்ட பணிகளுக்கு இணையதளத்தின் வாயிலாக ஆன்லைன் மூலம் தேவையான தகவல்களை பதிவு செய்து நீங்கள் விண்ணப்பித்துக் கொள்ளலாம். இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் பாருங்கள். ஆன்லைன் மூலம் விண்ணப்பத்தை பதிவு செய்வதற்கான ஆரம்ப தேதி இருபத்தி எட்டு எட்டு இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஆன்லைன் மூலம் விண்ணப்பத்தை பதிவு செய்வதற்கான கடைசி தேதி பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சரியா? தேர்ந்தெடுக்கும் முறை பாருங்கள். ஆன்லைன் டெஸ்ட் வைக்காங்க ஃபஸ்ட்டு, ஆப்ஜெக்டிவ் டைப், அதுக்கடுத்து knowledge and test of local language போன்ற தேர்வுகளின் மூலம் தகுதியான விண்ணப்பதாரர்கள் தேர்வு செய்யப்பட்டு பணியில் அமர்த்தப்படுவர். சரியா? அடுத்து விண்ணப்ப கட்டணம் பாருங்கள். ஜெனரல், ஓபிசி, இடபிள்யூஎஸ் வேட்பாளர்களுக்கான விண்ணப்ப கட்டணம் வந்து எண்ணூறுவான்னு சொல்லியிருக்காங்க. சரியா? சிஎஸ்டி எல்லாம் சேர்த்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபான்னு போட்டிருக்காங்க.
அடுத்து பேக்வேர்ட் கிளாஸ் வேட்பாளருக்கான விண்ணப்ப கட்டணம் நானூறு, சரியா? சிஎஸ்டியோட சேர்த்து நானூற்றி எழுபத்தி ரெண்டு. அடுத்து ஃபீமேலுக்கு பாருங்கள், எஸ்சி எஸ்டி வேட்பாளர்களுக்கான விண்ணப்ப கட்டணம் அறநூறு, ஜிஎஸ்டியோட சேர்த்து எழுநூற்றி எட்டு ரூபா அவர் போட்டிருக்காங்க, சரியா?